ஆதி ஆதிதாளம்.
ராகம் சஹானா, ஆதிதாளம்.
இப்படியா என் நிலைமை இருந்திட வேண்டும், நான் எப்படியோ என் நிலைமை மாறிட வேண்டும். இப்படியா என் நிலைமை இருந்திட வேண்டும், உன்னால் எப்படியோ என் நிலைமை மாறிட வேண்டும். இப்படியா என் நிலைமை இருந்திட வேண்டும், உன்னால் எப்படியோ என் நிலைமை மாறிட வேண்டும். இப்படியா என் நிலைமை இருந்திட வேண்டும். உன்னை தூற்றுவதும் போற்றுவதும் என் உரிமை, உன்னை தூற்றுவதும் போற்றுவதும் என் உரிமை, நிலை தேற்றுவதும் ஆற்றுவதும் உன் கடமை. உன்னை தூற்றுவதும் போற்றுவதும் என் உரிமை, என்னை தேற்றுவதும் ஆற்றுவதும் உன் கடமை. இப்படியா என் நிலைமை இருந்திட வேண்டும், உன்னால் எப்படியோ என் நிலைமை மாறிட வேண்டும். இப்படியா என் நிலைமை இருந்திட வேண்டும். பக்தி அருள் கொண்டோர்க்கு பொருளானவன், முக்தி பெறும் பக்தருக்கு வழியானவன். பக்தி அருள் கொண்டோர்க்கு பொருள் ஆனவன், முக்தி பெறும் பக்தருக்கு வழியானவன். தோன்றும் பொருள் அனைத்திற்கும் கருவானவன், தோன்றும் பொருள் அனைத்திற்கும் கருவானவன். ஈன்ற தாய் போல் நின்று அருள்வானவன். தோன்றும் பொருள் அனைத்திற்கும் கருவானவன், ஈன்ற தாய் போல் நின்று அருள்வானவன். தீண்டத்தகா சக்திக்கென்றும் இருளானவன். தீண்டத்தகா சக்திக்கென்றும் இருளானவன். வேண்டி நின்றால் அடிமுடியும் தருவானவன். தீண்டத்தகா சக்திக்கென்றும் இருளானவன். வேண்டி நின்றால் அடிமுடியும் தருவானவன். இப்படியா என் நிலைமை இருந்திட வேண்டும்? எப்படியோ என் நிலைமை மாறிட வேண்டும். இப்படியா என் நிலைமை இருந்திட வேண்டும் ஐயா.